மாணவர்களுக்கு வணக்கம். நம்ம டிஎன்பிஎஸ்சி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் பகுதி பதிமூன்று இன்று இன்றைக்கு பார்க்கலாம். முதல் கேள்வி, மரக்கலத்திற்கு தமிழில் வழங்கும் பெயர்களில் ஒன்று திமில். இந்த வாரணம், புணரி, பறவை இதெல்லாம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது கடல், கடலை குறிக்கும் பெயர் அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து கிமு பத்தாம் நூற்றாண்டில் எவை தமிழகத்திலிருந்து அரசர் சாலமனுக்கு அனுப்பப்பட்ட பொருட்கள் அப்படின்னு பார்க்கும்போது யானை தந்தமும் மயில் தோகையும். அடுத்து ஆங்கிலேயரை எதிர்த்து ஆயுதம் ஏந்தி போராடிய முதல் பெண்மணி யாருன்னா வேலு நாச்சியார். இவங்க வந்து ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதில் போராடி இருப்பாங்க. அதுக்கடுத்து நாயக்கர் கால ஆட்சியில் ஒரு முக்கியமான ஆள் வந்து ராணி மங்கம்மாள். அடுத்து வந்து இவங்க ரெண்டு பேரும் அஞ்சலை அம்மாள், அடுத்து மூவலூர் ராம் ராமாமிர்தம்மாள், இவங்க ரெண்டு பேருமே வந்து சுதந்திர போராட்ட காலங்களில் முக்கியமான ஒரு பெண்மணியாக இருந்திருக்காங்க. உலகம் உருண்டையானது என்ற அறிவியல் சிந்தனை கொண்ட திருக்குறள் எது அப்படின்னு பார்க்கும்போது சுழன்றும் ஏற்பின்னது உலகம். இது எப்படி இது இதில் என்ன அறிவியல் கருத்து இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது உருண்டையாக உள்ள பொருட்கள் தான் சுத்த முடியும். ஒரு நல்லா சுழலும்னா அதுக்கு காரணம் வந்து உருண்டையாக இருக்கணும். சதுரமாக இருந்தால், செவ்வகமாக இருந்தால் அந்த பொருள் வந்து சுழலாது. அப்போது இந்த உண்மையை கண்டுபிடிச்சவர் வந்து திருவள்ளுவர். அதனால் பூமி வந்து உருண்டையாக இருக்குது அப்படின்னு முதல் முதல்ல கலீலியோ வளர்க்குறதுக்கு முன்னாடியே திருவள்ளுவர் விளக்கியிருக்காரு. சுழன்றும் ஏற்பின்னது உலகம் அப்படின்னா உலகம் உருண்டை அப்படிங்கிறது திருவள்ளுவருக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்னு அர்த்தம். அதனால் இது ஒரு அறிவியல் சார்ந்த ஒரு சிந்தனை கொண்ட ஒரு திருக்குறள் அப்படின்னு பார்க்குறோம். தமிழ்நாட்டில் முதல் முதலில் நடத்தப்பட்ட தேசிய சமுதாய நாடகம் வந்து கதரின் வெற்றி. அடுத்து ஞான கண்ணாடி அப்படிங்கிறது வந்து சமய நூல். வேத விளக்கம் அப்படிங்கிறது உரைநடை வடிவிலான சமய நூல். தொன்னூல் விளக்கம் அப்படிங்கிறது து குட்டி தொல்காப்பியம் சொல்லுவோம். பரமார்த்த குரு கதைகள் வந்து நகைச்சுவை கதை நூல்கள் அப்படின்னு பார்க்குறோம். இதெல்லாம் வந்து இந்த தொன்னூல் விளக்கம், பரமார்த்த குரு கதைகள்லாம் வந்து வீரமாமுனிவரோட படைப்புகள் அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து மொழி ஞாயிறு அப்படின்னு அழைக்கப்படுறவர் வந்து தேவநேய பாவாணர். இவர் வந்து ஊர் வந்து சங்கரன்கோயில். அடுத்து தேப்போ மீனாட்சி சுந்தரனார் வந்து சிலப்பதிகாரம் பற்றி எழுதிய கட்டுரை பேர் குடிமக்கள் காப்பியம். ஏன் அப்படின்னு பார்க்கும்போது தேப்போமி வந்து குடிமக்கள் காப்பியம்னு ஏன் குறிப்பிடுறாருன்னா, கோவலன், கண்ணகி இவங்கெல்லாம் யாருன்னா அந்த நகரத்தில் உள்ள பெரிய அரசர்கள்லாம் கிடையாது, ஒரு குடிமக்கள். அவங்களோட வாழ்வியலில் நடந்த நெறிகள், என்னென்ன தவறுகள் நடந்துச்சு, அது எப்படி வந்து சரி செய்யப்பட்டுச்சு அப்படிங்கிறத ஒரு காப்பியமாக இளங்கோவடிகள் எழுதியிருக்கறனால, ஒரு குடிமக்களை பற்றி பேசக்கூடியனால இது குடிமக்கள் காப்பியம் அப்படின்னு அழைக்கிறாரு. அதே மாதிரி உவேசா வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்க்கும்போது உவேசா வந்து இதை என்ன சொல்லுவார்னா சிலப்பதிகாரத்தை சிறப்பதிகாரம்னு சொல்லுவார். சிலப்பதிகாரத்தை சிறப்பதிகாரம் அப்படின்னு சொல்லுவார். சரியா? குடிமக்கள் காப்பியம்னு அழைச்சது தெ. பொ. மீ, சிறப்பதிகாரம்னு அழைக்கிறது வந்து உவேசா. அடுத்து நட்சத்திர குழந்தைகள் வந்து பி எஸ் ராமையா, கணையாளியின் கனவு வந்து கல்கி, பிரபந்த கானம் வந்து மௌனி, கொலுபொம்மை வந்து ந பிச்சமூர்த்தி. இது அவங்களோட நூல்களோட பொருத்திட்டோம். அடுத்து மோகனா என்னும் பால சரஸ்வதி பரதநாட்டியத்திற்காக எந்த வயதில் காஞ்சிபுரத்தில் மேடை ஏறினாங்கன்னா ஏழு வயதிலேயே ஏறியிருப்பாங்க அப்படின்னு பார்க்குறோம். நாடகக்கலையை மீட்டெடுப்பதே தனது குறிக்கோள் என்று கூறியவர் ந முத்துசாமி. இவர் வந்து நவீன வகையில் வந்து மேடையை வந்து அதாவது கூத்து கலையை வந்து கொண்டு வந்தவர் வந்து முக்கியமானவர் வந்து ந முத்துசாமி. இவர் வந்து கூத்தை வந்து எளிய முறையில் மக்களுக்கு இப்போ எப்படி பயனுள்ள வகையில் கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான மனிதர் அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து காந்தி மகான் கதை அப்படிங்கிற இசை நூலின் ஆசிரியர் வந்து கொத்தமங்கலம் சுப்பு. இவர் யார் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு வில்லிசை கலைஞர், இது சார்ந்த அப்புறம் ஒரு திரைப்படத்தில் இயக்குனராக இருந்திருக்காரு, அப்புறம் நடிகராக இருந்திருக்காரு. இது மட்டும் இல்லாமல் கொத்தமங்கலம் சுப்பு தான் நீங்கள் படம் திரைப்படம் பார்த்துருப்பீங்க, தில்லானா மோகனாம்பாள் அப்படின்னு ஒரு திரைப்படம் பார்த்துருக்கீங்க. அதை நாவலாக எழுதினவர் வந்து யாருன்னா இந்த கொத்தமங்கலம் சுப்பு தான். அடுத்து பாரதிதாசனின் குடும்ப விளக்கு என்னும் நூலின் பகுதி எப்பகுதியில் விருந்தோம்பல் எனும் தலைப்பில் கவிதை படைத்துள்ளார் அப்படின்னா இரண்டாவது பகுதியில் இருக்குது. தண்டமிழ் ஆசான் என யார் யாரை பாராட்டினார் அப்படின்னா தண்டமிழ் ஆசான்னா முதல்ல யார் அப்படின்னா சீத்தலை சாத்தனார் அப்படின்னு இளங்கோவடிகள் வந்து சீத்தலை சாத்தனாரை பாராட்டியிருக்காரு. சரியா? தண்டமிழ் ஆசானார்னா ஆசான்னா யாருன்னா சீத்தலை சாத்தனார். அப்படி யார் யாரை பாராட்டினான்னா இளங்கோவடிகள் சீத்தலை சாத்தனாரை பாராட்டியிருக்காரு. இஸ்லாமிய கவி கம்பர் என்று போற்றப்படுபவர் உமறு புலவர். உமறு புலவர் எழுதிய நூல் தான் சீரா புராணம் அப்படின்னு பார்த்துருப்போம். எட்டு தொகை நூல்களில் ஓங்கு என்னும் அடைமொழி பெற்ற நூல் வந்து பரிபாடல். இதில் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. நற்றிணை நல்ல குறுந்தொகை ஐங்குறு நூறு ஒத்த பதிற்று பத்து ஓங்கு பரிபாடல், ஓங்கு பரிபாடல் கற்றறிந்தோர் ஏத்தும் கலித்தொகையோடு அகம்புறம் என இத்திரத்த எட்டு தொகை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த பாடல் வந்து நீங்கள் கண்டிப்பாக என்னது மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிறது சிறந்தது. இரட்டுற மொழிதல் அப்படின்னா ஒரு சொல் இரண்டு பொருள்பட அமைகிறது, அதாவது சிலையடைன்னு சொல்லுவோம்.
பேராசிரியர் சுந்தரம் பிள்ளை பெயரில் பல்கலைக்கழகம் அமைந்துள்ள மாவட்டம் வந்து திருநெல்வேலி. திருநெல்வேலியில் தான் இருக்குது. கொக்கரக்குளம் அப்படிங்கிற ஏரியாவில் வந்து இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். அதான் மனோன்மணியம் சுந்தரனார் அப்படின்னு சொல்லுவாங்க. யூனிவர்சிட்டி பேர் எம்எஸ் யூனிவர்சிட்டி அப்படின்னு இப்போ ஷார்ட் ஃபார்மில் சொல்லிகிட்டு இருக்கோம். மனோன்மணியம் அப்படிங்கிறது என்னன்னா அவர் இயற்றிய அந்த சுந்தரம் பிள்ளை இயற்றிய ஒரு நாடக நூல் அப்படின்னு பார்க்குறோம். மடந்தை பருவத்தின் வயது பதினாலு டு பத்தொன்பது. அடுத்து கலம்பகத்தின் உறுப்பு எத்தனைன்னு கேட்டிருக்காங்க. களம் அப்படின்னா பன்னிரெண்டு, பகம் அப்படின்னா அதில் பாதி, பன்னெண்டில் பாதி ஆறு. இப்போ ரெண்டு கூட்டினா எத்தனை வரும்? பதினெட்டு. பதினெட்டு உறுப்புகள் தான் கலம்பக உறுப்பு அப்படின்னு வச்சுக்கோங்க. அடுத்து ஓசுனர் அப்படின்னா எண்ணெய் விற்பவர். அடுத்து கண்ணூல் விளைஞர்னா ஓவியர், மண்ணீட்டாளர்னா சிற்பி. இந்த பாசவர் அப்படின்னா வெற்றிலை விற்பவர். பாசவர் அப்படின்னா வெற்றிலை விற்பவர். அப்போ நெய்பவர் என்ன சொல்லுவாங்க? ஆடை நெய்பவர் வந்து காருகர் அப்படின்னு சொல்லுவாங்க. காருகர் இருக்கை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்து கம்பர் பிறந்த தேரெழுந்தூர் சோழ நாட்டில் அமைந்துள்ளது, சரிதான். இவர் வந்து இரண்டாம் குலோத்துங்கன் காலத்து வாழ்ந்த புலவர், சரிதான். இப்போ ரெண்டுமே சரி. கூலவாணிகன், கூலவாணிகம் செய்தவர் யாரு? சீத்தலை சாத்தனார். இவர் பேரே கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார் தான். அடுத்து அகநானூற்றில் பாலைத்திணை பற்றி கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு பாலைத்திணை வந்து ஒற்றைப்படையில் இருக்கும். அகநானூற்றில் அந்த பாடல் வைப்பு முறை வித்தியாசமாக இருக்கும். ஒன்று மூணு அஞ்சு ஏழுன்னு இருந்துச்சுன்னா ஒற்றைப்படையில் போச்சுன்னா அது வந்து பாலைத்திணை. ரெண்டு எட்டு அப்படின்னு வந்துச்சுன்னா குறிஞ்சி. ஆறு பதினாறு இருபத்தாறு இந்த மாதிரி ஆறின் மடங்காக வந்துச்சு அப்படின்னா அது வந்து மருதம். அடுத்து நாலு நாலு இந்த மாதிரி வந்துச்சுன்னா முல்லை. சரியா? இது எப்படி நான் வச்சுருக்கேன்னா நாலும் முள்ளு குத்தும் அப்படின்னு வச்சுருக்கேன். முல்லையை வந்து முள்ளு குத்தும் அப்படின்னு நான் வச்சுருக்கேன். அடுத்து வந்து ஒற்றைப்படை வந்து பாலை. அடுத்து வந்து ஆறு எங்கே இருக்கும்? மருத நிலம், செழிப்பான இடத்துல தான் ஆறு இருக்கும். ரெண்டு எட்டு வச்சா குறிஞ்சி நிலத்துக்கு போயிடலாம் அப்படின்னு நான் வச்சுருக்கிறேன். அறுவர் கிளைய நங்கை, ஆறு பேருக்கு கடைசியாக பிறந்தவ யாருன்னா பிடாரி அப்படின்னு என்ன இலக்கியம் சொல்லுது? சிலப்பதிகாரம் சொல்லுது. அடுத்து எட்டு தொகை நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. இந்த நான்மணிக்கடிகை, இன்னா நாற்பது, இனியவை நாற்பது, நாலடியார், அடுத்து வந்து வேற என்ன சொல்லலாம், திருக்குறள், இதெல்லாம் எதில் வரும்னா பதினெண் கீழ்கணக்கு. எட்டு தொகைங்கிறது மேல் கணக்கு. மேல் கணக்கை ரெண்டாக பிரிப்போம், எட்டு தொகை பத்து பாட்டு. அதில் தான் என்னது கலித்தொகை வந்துடும் அப்படின்னு பார்க்குறோம்.
பழகுதமிழ் சொல்லரிமை நாள் சொல்லரிமை நாலிரண்டில் அப்படிங்கிற தொடரில் நாள் அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னா நாலடியார். இப்போ ரெண்டு அப்படின்னா திருக்குறள்னு அர்த்தம். அடுத்து பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் நீதி நூல்களின் எண்ணிக்கை வந்து பதினொன்று இருக்கும். மொத்தம் பதினொன்று கீழ்கணக்கில் மொத்தம் பதினெட்டு நூல் இருக்குது. அதில் நீதியை சொல்கிற நூல் பதினொன்று இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. அடுத்து திருக்குறளில் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை அதில் வந்து அறத்துப்பாலில் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது முப்பத்தி எட்டு. அடுத்து பொருட்பாலில் எழுபது, இன்பத்துப்பாலில் இருபத்தி அஞ்சு. முப்பத்தெட்டு, எழுபது, இருபத்தி அஞ்சு எல்லாத்துக்கும் கூட்டினா எவ்வளோ வரணும்? நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரம் வரணும். அடுத்து இதில் ஒரு ரெண்டு வரி கொடுத்துருக்காங்க. மனிதரெல்லாம் அன்பு நெறி காண்பதற்கு மனோபாவம் வானை போல் விரிவடைந்து. இதில் வந்து ம ம அப்படிங்கிற வார்த்தை தான் என்னது? மோனை. மோனை மோனைனா முதல் எழுத்து ஒன்றி வரணும். அப்போ ம ம அப்படின்னு பார்க்குறோம். அதில் வந்து முதலை கண்ணீர் அப்படிங்கிறது என்ன, அதோட பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. பொய்யழுகை. முதலைக்கு வந்து என்னது? அழுகும், பொய்யா அழுகிறது, பொய்யான நட்பு, தீமை தரக்கூடிய கண்ணீர். அந்த கண்ணீரை வச்சு என்னது ஏமாந்துடக்கூடாது அப்படி சொல்லுவாங்க. அதான் முதலை கண்ணீர். உடலும் உயிரும் போல அப்படின்னா ஒற்றுமை, ஒன்றாவே இருக்குது. அடுத்து பிறவினை கேட்டிருக்காங்க. பிறவினை எப்போவுமே எப்படி இருக்கும் அப்படின்னா எழுவாயை ஒரு செயலை செய்ய வைக்கிறது, செய்கிறது இல்லை, செய்ய வைக்கிறது. நான் கற்றேன் அப்படின்னு கூடாது, நான் கற்பித்தேன்னு இருக்கணும். அப்போ நிலவன் சிறந்த பள்ளியில் படிப்பித்தான், படிப்பித்தார் அப்படிங்கிறதா பிறவினை அப்படின்னு பார்ப்போம். அடுத்து கரகாட்டத்தை கும்பாட்டம் என்று என்றும் குடக்கூத்து என்றும் கூறுவர். இதற்கான வினா வந்து கரகாட்டத்தின் வேறு பெயர்கள் யாவை? அடுத்து ஐம்பெருங்குழு என் பெயராயம் அப்படிங்கிறது என்ன இலக்கணம் அப்படின்னு பார்க்கும்போது தொகை சொற்கள். அதாவது இதுக்குள்ளே நிறைய சொல் அடங்கியிருக்குன்னு அர்த்தம். ஐ அஞ்சு அஞ்சு வகையான குழு இதுக்குள்ளே இருக்கும், எட்டு வகையான பேராயம் இருக்கும். இப்போ முத்தமிழ், நார்த்திசை, இதுக்குள்ளே வந்து என்னது முத்தமிழ்னா இயல், இசை, நாடகம், அதுக்குள்ளே ஒரு மூணு இருக்கும். நார்த்திசைனா வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு. அப்போ இதுக்குள்ள என்னது தொகை சொற்கள்னால் அதுக்குள்ளே நிறைய மறைந்திருக்கும் அப்படின்னு அர்த்தம். அடுத்து வினையெச்சம் அல்லாதது ஒன்று கேட்டிருக்காங்க. வெந்து. வினையெச்சம்னாலே ஈ இல்லைன்னா ஊ இதில் முடியும். இப்படி பார்க்கும் வெந்து உகரத்தில் முடியுது, வெம்பி வெம்பி உகரத்தில் முடியுது, வெம்பிங்கிறது இகரத்தில் முடியுது, எய்தி இதுவும் இகரத்தில் முடியுது. அப்போ இதுதான் என்னது மூடு பணி. இதுதான் வித்தியாசமாக இருக்குது. மூடு பணிங்கிறது என்னது? அது ஒரு செயலை குறிக்கிற மாதிரி இல்லை, சரி ஒரு வினையை குறிக்கிற மாதிரி இல்லை, அதனால் அதுதான் வரும். ஈ அப்படிங்கிற வார்த்தை வந்தாலும் கூட அது ஒரு வினையை குறிக்கிற மாதிரி இல்லை. நாற்காலி அப்படிங்கிறது ஒரு பொருளை குறிக்கும் பெயர், அதனால பொருட்பெயர். வா அப்படிங்கிறது வந்து வினையாளனின் பெயர் வந்து வந்தவர். வந்த அப்படின்னா பெயரெச்சம், வந்து அப்படின்னா வினையெச்சம், வந்தான் அப்படிங்கிறது வினைமுற்று.
ஓடு என்னும் வேர்ச்சொல்ல தொழில் பேர் வந்து தல் விகுதி சேர்த்து ஓடுதல் அப்படின்னு எழுதலாம். ஒடி ஓடி ஒடிந்து அப்படிங்கிறது வினையெச்சம், ஓடுக அப்படிங்கிறது வியங்கோள் வினைமுற்று, ஓடிய அப்படிங்கிறது பெயரெச்சம். அகரத்தில் முடிஞ்சா பெயரெச்சம், உகரத்தில் முடிஞ்சா வினையெச்சம். நொந்தான் அப்படிங்கிறதுக்கு வேர்ச்சொல் நோ. அடுத்து கொண்டிலன் அப்படிங்கிறதோட வேர்ச்சொல் கொள். ஓரெழுத்து ஒரு மொழியில தே அப்படின்னா என்ன அர்த்தம்னா, தேனா தெய்வம், கடவுள் அப்படின்னு அர்த்தம். ஐ அப்படின்னா தலைவன் அர்த்தம். கோ அப்படின்னா அரசன் அர்த்தம். யானை கன்று, பசு கன்று மட்டும் இல்லை, யானையும் கன்று தான். கூரை போட்டார் இல்லை, கூரை வேய்ந்தார், சுவர் எழுப்பினார், கூடை முடைந்தார். பொருந்தாத சொல் கேட்டிருக்காங்க. உவமை தொகை கேட்டிருக்காங்க. உவமை தொகை அப்படி பார்க்கும்போது அமுத மொழி, ஒரு மொழி எப்படி இருந்துச்சு? அமுத மாதிரி இருந்துச்சு. விரல் எப்படி இருந்துச்சு? பூ மாதிரி இருந்துச்சு. பல் எப்படி இருந்துச்சு? முத்து மாதிரி இருந்துச்சு. மலர் எப்படி இருந்துச்சு? அடி மாதிரி இருந்துச்சு. இது மாற்றி இருக்குது, இது வந்து உருவகம் இருக்குது. அப்போ இது எப்படி இருக்கும்? மலர் கூட்டல் மலர் இங்கிட்டு அடுத்து என்னது? அடின்னு இருக்கணும். அடி எப்படி இருந்துச்சு? மலர் மாதிரி இருந்துச்சு, அப்படி இருக்கணும். மாற்றி இருக்கிறனால இதுதான் தவறு. பொருந்தாத மரபு சொல் கேட்டிருக்காங்க. இது எல்லாமே பிஞ்சுக்கான பெயர்கள். வாழைக்கச்சல், மாவடு, பலாமூசு, முருங்கை சரடு மட்டும் தவறாக பொருந்திருக்கு அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து அழுக்காருடையான் போர் ஆக்கம் போன்றில்லை அப்படின்னு ஒரு திருக்குறள் இருந்து எடுத்திருக்காங்க. அழுக்காறு அப்படின்னா பொறாமை கொண்டவன். இங்கே எதிர்ச்சொல் கேட்டிருக்கனால பொறாமை அற்றவன். அடுத்து உயர்திணை என்பனார் மக்கள் சுட்டே அஃதினை என்பனால் அவரல்ல பிறவே அப்படின்னு தொல்காப்பியர் சொல்லியிருக்காரு. அது என்ன? உயர்திணைனா மக்கள், அக்ரிணைனா அவங்க இல்லாதவங்க, பிறவர்கள் எல்லாமே என்னது அதுக்குள்ளே அடங்கிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. தெய்வங்கள் பொருத்தணும். குறிஞ்சினா முருகன், முல்லை திருமால், மருதம் இந்திரன், நெய்தல் வருணன். தன் வீரர்களுடன் போர்க்களத்தில் போரிடும் போது சூடும் பூ எது அப்படின்னா தும்பை பூ. வெண்மையான நிறத்தில் இருக்கும் தும்பை பூ. இந்திய நூலகவியலின் தந்தை முனைவர் ரா அரங்கநாதன். இவர் பிறந்த ஊர் சீர்காழி. இந்தியாவில் வெளி வெளி வெளியிடப்படும் புத்தகங்கள், நாளிதழ்கள், பருவ இதழ்கள் ஆகிய ஆகியவற்றின் ஒரு பிரதி எங்கு பாதுகாக்கப்படுதுன்னா கன்னிமாரா லைப்ரரி. கன்னிமாரானா யாருன்னா ஒரு பிரபு. இப்போ வந்து லார்டு ரிப்பன் பிரபு, லிட்டன் பிரபு மாதிரி கன்னிமாரா அப்படிங்கிறது ஒரு பிரபுவோட பேர். தெய்வமணி மாலை திருவருட்பாவில் எத்தனையாவது திருமுறையில் இருக்குன்னா ஐந்தாவது திருமுறை, ஃபிஃப்த்தில் இருக்குது.
ஏழைகளின் கற்பக விருட்சம் வந்து பனைமரம். இதில் வந்து நிறைய பெனிஃபிட் இருக்குது, அதனால தான் கற்பக விருட்சம்னு சொல்கிறோம். உலகளாவிய தமிழர்கள் தன் வருவாயை மட்டும் நோக்கமாக கொள்ளாமல் தமிழை வளர்க்கும் செயல்களில் ஈடுபட்டு வருவதை மொழி பற்றே காட்டுகிறது. உடல் உறுதியாக இருப்பதற்கு வாதம், பித்தம், சீதம் இவற்றின் இம்மூன்றும் எப்படி இருக்கணும்? சமநிலை தான் காரணமாக இருக்கும். கால்நடைகளுக்கு ஊறு நேரா வண்ணம் வேலி கட்டி பாதுகாத்த இடங்கள் இடங்களில் அமைந்த ஊர்கள் பேர் பட்டின்னு முடிக்கும். எப்போவுமே ஆடு மாடெல்லாம் பட்டியில் வச்சு தானே வளர்ப்பாங்க. எல்லா மனிதர்களையும் ஒரே மாதிரியாக நடத்துவதே சமத்துவம்னு யார் சொல்லியிருக்காருன்னா அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சொல்லியிருக்காரு. தமிழ் தாத்தா யாருன்னா உவே சா. உத்தமதானபுரம் வேங்கட சுப்பையர் மகன் சாமிநாதன் அப்படிங்கிறதான் சரியான விளக்கம். இன் இந்தியாவின் முதல் முதல் முதலாக தொழிலாளர் சங்கத்தை சென்னையில் நிறுவனது யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா திருவிக்க. அடுத்து இதழ்களில் இதழ்களை குவிப்பதால் பிறப்பது உ உ ஓ ஓ ஓ ஔ அப்படிங்கிறது. தட்சண சித்திரம் என்ற நூலுக்கு உரை எழுதினது யாருன்னா மகேந்திரவர்மன் அப்படின்னு பார்க்குறோம். யாரு? மகேந்திரவர்மன். இந்த மகேந்திரவர்மனை பொறுத்த வரைக்கும் இவர் வந்து சித்திரக்கார புலி அப்படின்னு அழைக்கப்படுறாரு. ஏன் அப்படின்னா இந்த நூலுக்கு உரை எழுதுறதுனால. அடுத்து தமிழ் நாடக தந்தை என்று போற்றப்படுவர் யாருன்னா பம்மல் சம்பந்தனார். தந்தை தான் சம்பந்தம் பண்ணுவார் அப்படின்னு வச்சுக்கோங்க. அடுத்து நாடகக்கலையின் இமயமலைனா சங்கரதாஸ் சுவாமிகள். சாமிகள் எங்கே இருப்பாங்க? இமயமலையில் இருப்பாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. நாடக தமிழ் நாடக தந்தைனா பம்மல் சம்பந்தனார், நாடகத்தோட இமயமலைனா சங்கரதாஸ் சுவாமிகள். மரபு கவிதையின் வேர் பார்த்தவர், புது கவிதையின் மலர் பார்த்தவர்னா அப்துல் ரஹ்மான். ஆலாபனை நூல்லாம் எழுதியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் என்ன பண்ணியிருப்பார்? சாகித்ய அகாதமி விருது வாங்கியிருப்பார். பாரதிக்கு பின் கவிதை மரபில் திருப்பம் விளைவித்தவை யாரோட படைப்பு அப்படின்னு பார்க்கும்போது ந பிச்சமூர்த்தி அவர்களோடது. அடுத்து சேரமான் காதலி அப்படிங்கிற புதினத்துக்கு சாகித்ய அகாதமி விருது வந்து யாருக்கு கிடச்சுன்னா கண்ணதாசன் கிடச்சிச்சு. எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் கிடச்சிச்சு. பாரதிதாசன் எழுதிய பிசிராந்தையார் என்னும் நாடக நூலுக்கு கொடுத்த விருது சாகித்ய அகாதமி இவர் வாங்கியிருக்காரு. எப்போன்னா அறுபத்தி ஒன்பதில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில். அடுத்து கல்லாத மூடரையும் காணவும் காணவும் ஆகாது, கல்லாத மூடவர் சொல் கேட்க கடன் அன்று என பாடியவர் திருமூலர்.
தன் மனத்தையும் கரைய செய்யும் கல் மனத்தையும் கரைய செய்யும் பக்தி பாடல்களின் தொகுப்பு என புகழப்படும் நூல் ரட்சண்ய யாத்ரீகம். களைப்பு நீங்க வேலை செய்வோர் பாடுவது தொழில் பாடல். வேலை செய்பவர் தொழில், வேலைனா தொழில் தானே குறிக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. எவரே பொன்பட பொன்படா பொன்படாது உலகிற் புகழுடம் படைந்தார் புகழ் உடம்படைந்தார் அப்படிங்கிறத இது கொஞ்சம் பிரித்து பிரித்து படிக்கணும். எவரோ பொன்படாது உலகிற் புகழ் உடம்பு அடைந்தார் அப்படின்னு பிரித்து படிக்கணும். அந்த அரிகள் எங்கே இருக்குன்னா மனோன்மணியத்தில் இருக்குது. சுந்தரனார் இயற்றியிருக்கார். கலம்பகம் அப்படிங்கிறது தொண்ணூற்றாறு வகை சிற்றிலக்கியங்களில் ஒன்று. திருவிளையாடல் புராணத்தின் உள்ள காண்டங்கள் மூன்று. மதுரை காண்டம், ஆலவாய் காண்டம், இன்னொன்று வந்து கூடற் காண்டம். மொத்தம் மூணு எண்ணம் இருக்குது. அடுத்து சீரா புராணத்தில் உள்ள மொத்த விருத்தப்பாக்களின் எண்ணிக்கை ஐயாயிரத்தி இருபத்தி ஏழு. இஸ்மத் சன்னியாசி அப்படிங்கிற பாரசீக சொல்லோட பொருள் தூய துறவி. இது யார் யாரு கொடுக்கா அப்படின்னு பார்க்கும்போது வீரமா முனிவருக்கு சந்தா சாஹிப் கொடுக்குறார். அடுத்து பண்பெனப்படுவது பாடறிந்து ஒழுகல், அன்பெனப்படுவது தன்கிளை சராமி அப்படின்னு சொன்னது யாருன்னா கலித்தொகையில் சொல்லப்படுது. அடுத்து மலைப்படுகடாம் அப்படிங்கிற நூலோட தலைவர் வந்து பாட்டுடை தலைவர் வந்து நன்னன், பெண் கொலை புரிந்த மன்னன் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான் அப்படின்னு பெருமையாக பெருமைப்படும் கவிஞர் வந்து பாரதியார். கம்பராமாயணத்தில் துன்புளதெனிலன்றோ சுகமுள்ளது அதுவன்று பின்புல தெரிமுன்னும் பிரிவுளதெனவுன்னோல் அப்படின்னு பாடினது யாருன்னா ராமர். அதாவது சிருங்கி பேரத்தின் இப்போ சிருங்கி பேரன் அப்படிங்கிற ஒரு நாட்டோட ஒரு சின்ன நாடு, அந்த நாட்டோட தலைவன் தான் யார்? குகன். அவன் வந்து ராமனை வந்து கங்கை கரையை கடக்க வைக்கிறது தான் அவனோட முக்கிய நோக்கமாக இருக்கும். கங்கை கரையை கடக்க வச்சிருவான் அவனோட தோணிகள் வச்சு, படகெல்லாம் வச்சு. அதுக்கப்புறம் ராமனை விட்டு பிரியதுக்கு அவனுக்கு மனசு வராது, ரொம்ப கஷ்டப்படுவான். அப்போ வந்து துன்பம் வருதுன்னு எப்போவுமே கஷ்டப்படக்கூடாது, து துன்பக்கடுத்து தான் சுகம் இருக்கும், அதாவது இன்பம் இருக்கும் அப்படின்னு சொல்லி ராமன் வந்து குகனுக்கு சொல்கிற அறிவுரை தான் வந்து இந்த பாடல் அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் உத்தரவேதம் அப்படின்னு அழைக்கப்படும் நூல் திருக்குறள். எல்லா எல் அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரை பேணி தமரா கோடல். இதில் வந்து பெரியாரை துணை கோடல் அப்படிங்கிற அதிகாரத்தின் கீழ் இதெல்லாம் வரும். தட்டி போட்ட பரோட்டாவை புரட்டி போட ஆள் இல்லை ஆள் இல்லாமல் அப்படிங்கிறது வந்து நேரமின்றி உழைப்பது. ஒரு தட்டி போட்டாங்க, அதை வந்து பொ தட்டி போடுறது தான் ரொம்ப கஷ்டம் ஒரு பரோட்டாவை. அதை வந்து ஒரு நம்ம தெரியும், தனியாக மாவை என்னது பிரித்து அதுக்கப்புறம் அதில் எவ்வளோ வேலை இருக்கும் அதெல்லாம் முடித்து தட்டியெல்லாம் போட்டு கல்லில் போட்டதுக்கப்புறம் அது புரட்டி போடுறதுக்கு ஆள் இல்லாத அளவுக்கு என்னது நேரம் இல்லை அப்படின்னு வச்சுக்கணும்.
நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். இதில் வந்து எது ஏதோ சரியான தொடர் அப்படின்னு பார்க்கும்போது நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம் என்பது என்பதை உணர்ந்து நோயற்ற வாழ்வு வாழ்வோம். இது தன்வினை வாக்கியம். வந்து செய்பவரை முதன்மைப்படுத்தணும். செங்குட்டுவன் தங்கம் வாங்கினான். தமிழ் பாடத்தை முறைப்பட படி. படிங்கிறது என்ன சொல்? கட்டளை சொல், ஏவல் சொல். அப்போ கட்டளை வாக்கியம். அடுத்து போட்டியில் நான் முதல் பரிசு பெற்றிருந்ததாக ஆசிரியர் கூறினார். இது வந்து யாரோ ஒருத்தவங்க சொல்கிறாங்க, ஆசிரியர் தானே சொல்கிறாரு, அவரே சொல்லலை. அப்போ வந்து இது அயற்கூற்று. தமிழர்களின் தொன்மையான வீர விளையாட்டு ஏறு தழுவுதல். தமிழர்களின் தொன்மையான வீர விளையாட்டு எது? அடுத்து வந்து பொதுமக்கள் அந்நிய துணிகளை தீயிட்டு எரித்தனர் அப்படிங்கிறதான் சரியான வாக்கிய தொடர் அமைப்பு. அதுக்கடுத்து உயிரெழுத்துக்கள் பனிரெண்டும் கழுத்தை இடமாக கொண்டு பிறக்கின்றன, இதுவும் சரியான வாக்கிய அமைப்பு. அடுத்து ரெண்டு அகர வரிசை. ஏ அப்படின்னா அம்பு அப்படின்னு அர்த்தம். ஊன் அப்படின்னா மூணு சுழின்னு வந்துச்சுன்னா உணவை குறிக்குது. ரெண்டு சுழி வந்துச்சு அப்படின்னா இறைச்சியை குறிக்குது, மாமிசத்தை குறிக்குது அப்படின்னு பார்க்கணும். ஊளை அப்படின்னா பிடரி மையர் அப்படின்னு அர்த்தம். ஹாஸ்பிட்டல் அப்படின்னா இது மருத்துவமனை அப்படின்னு அர்த்தம். ரேஷ்னல் அப்படின்னா பகுத்தறிவு. இடர் அப்படிங்கிறதோட எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. இடர், இடர்னா துன்பம், எதிர்ச்சொல் இன்பம். பாசிலை அப்படிங்கிறது எப்படி பிரிப்போம்னா பசுமை கூட்டல் இலை. இதுலேருந்து எப்படி வரும்னா ஃபஸ்ட்டு my ஈறு ஈறு என்னது போதல் விதிப்படி மை கெடும். அப்போ பசு கூட்டல் இலைன்னு இருக்கும். இதுக்கடுத்து ஆதி நீடல் விதிப்படி பாசு கூட்டல் இலைன்னு இருக்கும். ஆதி நீடல் விதிப்படி பாசு கூட்டல் இலைன்னு இருக்கும். இதுக்கடுத்து உயிர்வரி நுக்குரல் மெய்விட்டோடும் அப்படிங்கிற விதிப்படி இச்சு கூட்டல் ஊல உள்ள ஊ மட்டும் கெட்டு போயிடும். பாச்சு கூட்டல் இலைன்னு இருக்கும். இந்த இச்சு கூட்டல் ஈ வந்து என்னது சியா மாறி உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு அப்படிங்கிற விதிப்படி இச்சு கூட்டல் ஈ பாசி அப்புறம் பாசிலை அப்படின்னு மாறிடும். ஃபஸ்ட்டு ஈறு போதல், அடுத்து ஆதி நீடல், அடுத்து வந்து உயிர்வரி நுக்குரல் மெய்விட்டோடும், லாஸ்ட்டு உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. நாலு விதிகள் இதுக்குள்ளே இருக்குது. அடுத்து பைங்கூழ் அப்படின்னு பார்க்கும்போது பசுமை கூட்டல் கோள்.
பசுமையில் வந்து மை வந்து என்னது எப்படி கெட்டு போகும் அப்படின்னா ஈறு போதல். ப அப்படிங்கிறது என்னது பையா மாறணும். அது அப்போ வந்து ப அப்படிங்கிறது இப்பு கூட்டல் ஆன் இருக்குது. அப்போ இந்த அடி அகரம் ஐயா மாறும். எப்படின்னா இப்பு கூட்டல் ஐயா மாறிடும். இப்போ பை பைசு கூட்டல் கோல்னு இருக்கும். அடுத்து இந்த சூ என்ன ஆகும்னா கெட்டு போயிடும். கெட்டு போயிட்டு அடுத்து என்னது இந்த கேவோட வரிசையில் தான் கூ வரும். இந்த கேவோட இணையெழுத்து இங்கு. இப்போ பைங்கூழ் அப்படின்னு லாஸ்ட்டு மாறிடும். அடுத்து வந்து புதுக்கவிதையின் தந்தை என போற்றப்படுபவர் ந பிச்சமூர்த்தி. இங்கே த பிச்சமூர்த்தின்னு இருக்குது. சரியா? ந அப்படிங்கிறதான் சரியாக இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். ந பிச்சமூர்த்தி. அவ்வளோதான் நண்பர்களே. இதோட வந்து இந்த காணொலி வந்து நிறைவு பெறுது. ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கருத்து பெட்டியில் வந்து பதிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.